தமிழகத்தில் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மத்திய அரசின் பிளான். கவனமா கேளுங்க. ஆமாங்க, இது உண்மையா நடக்க போதா? அடுத்த அறுபது வினாடில இது உங்க குடும்பத்தை எப்படி பாதிக்கும்னு முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இது உங்க வாழ்க்கையையே மாத்திடும். இப்போ எல்லாரும் பேசிக்கிற ஒரே விஷயம் பீகார் தேர்தல் வெற்றி. அங்கே வெற்றிக்கு முக்கிய காரணம் பெண்களுக்கு கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் திட்டம். இது நேரடியா பல பெண்களோட வாழ்க்கைய மாத்துச்சு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? இப்போ அதே மாடல் திட்டத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வர டெல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுவும் பத்தாயிரம் ரூபாய். இங்க மாநில அரசு இருக்கிறதால இது மத்திய அரசின் சிறப்பு திட்டமா வர வாய்ப்பு இருக்கு. பீகார்ல இந்த பத்தாயிரம் ரூபாய் திட்டம் தான் எழுபத்தி ஒரு சதவீதம் பெண் வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு வர வச்சிருக்கு. பல பெண்கள் இந்த பணத்தை சின்னதா ஒரு தொழில் தொடங்கவோ குடும்ப செலவுகளுக்கோ பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் பெண்கள் மையப்படுத்திய திட்டங்கள் எப்பவுமே சூப்பர் ஹிட் தான். அடுத்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி இந்த பத்தாயிரம் ரூபாய் திட்டம் வந்தா நம்ம ஊர் அரசியல் களம் மொத்தமா மாறும். இப்பவே அரசியல் விமர்சகர்கள் விவாதிக்கிறாங்க, பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதான்னு. ஏன்னா இது மத்திய அரசு திட்டமா வந்தா தமிழ்நாட்டுல உள்ள எல்லா பெண் வாக்காளர்களையும் கவர ஒரு பயங்கர பிளான் இது. இது ஒரு கேம் சேஞ்சர். திமுகவின் திட்டங்களை ஓவர்டேக் பண்ண பாஜக இந்த மாஸ்டர் பிளானை கையில் எடுக்குமா? அடடா, பத்தாயிரம் ரூபாயும் நேரடி பண பரிமாற்றமும் வந்துட்டா நம்ம ஊர் பெண்கள் மத்தியில நம்பிக்கை இன்னும் அதிகரிக்கும். பத்தாயிரம் ரூபாய் வெர்சஸ் ஆயிரம், எது நம்ம எதிர்காலத்தை மாத்தும்? கவனிங்க, இந்த திட்டம் கிராமப்புறத்துல இருக்கிற பெண்களோட நிதி சுதந்திரத்தை அதிகப்படுத்தும் ஒரு வலுவான ஆயுதம். அடுத்த சில மாதங்கள்ல இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல பத்தாயிரம் ரூபாய் திட்டம் வந்தா இது ஒரு சரியா தப்பா? இந்த ஷாக்கிங் நியூஸை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. காமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கான உங்க பதில் என்ன?